இன்றைய மன்னா யோசுவாவின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். ஒன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பது இல்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. கர்த்தர் யோசுவாவுக்கு கொடுத்த ஒரு வாக்குத்தத்தம், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பது இல்லை. அதற்கு காரணம், கர்த்தர் சொன்னார், மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு இருப்பேன். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும்போது நமக்கு எதிராய் நிற்பவன் யார்? வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, மனுஷன் உனக்கு என்ன செய்வான்? தேவன் உன் பட்சத்தில் இருந்தால் மனுஷன் உனக்கு என்ன செய்வான்? மாம்சமானவன் உனக்கு என்ன செய்ய முடியும்? கர்த்தர் உங்களோடு இருந்தால் உங்களுக்கு எதிர்த்து நிற்பவன் யார்? கர்த்தருடைய பிரசனம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய வித்தியாசத்தை கொண்டு வரும். மோசேயோடு இருந்தது போல கர்த்தர் யோசுவாவோடு இருந்தார் என்று வேதம் சொல்கிறது. இதற்கு பின்பாக வருகிற அதிகாரங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் யோசுவாவின் யோசுவாவை மேன்மைப்படுத்தினார். எல்லோரும் கர்த்தர் மோசேயோடு இருந்தது போல யோசுவாவோடும் இருப்பதை பார்த்தார்கள் என்று வேதம் சொல்கிறது. இன்னைக்கு உங்களை ஆண்டவர் உற்சாகப்படுத்த விரும்புகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உனக்கு விரோதமாக ஒருவனும் எதிர்த்து நிற்பதில்லை. ஒருவேளை நீங்க சில மனுஷங்களை குறித்து பயந்து கொண்டிருக்கலாம். உங்களுடைய வேலை இடத்துல அநேக எதிர்ப்புகள் எழும்பலாம். ஆனால் கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருந்தால் உங்களுக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? ஒருவனும் கர்த்தரை எதிர்த்து நிற்க முடியாது. கர்த்தர் இன்னைக்கு உங்களோடு கூட இருக்கிறார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும், ஆசீர்வதியும். உம்முடைய பிரசன்னத்தினால் உம்முடைய பிள்ளைகளை நிறு அன்றை நிரப்புவீராக. உம்முடைய பலத்த கரத்தினால் நடத்துவீராக. உங்களுக்கு எதிராக எழும்புகிற ஆயுதங்கள் வாய்க்காதே போவதாக. ஆண்டவரே, எல்லா போராட்டங்களிலும் அவங்களுக்கு ஜெயம் கொடுப்பீராக. இன்னைக்கு நீங்க அவங்களோடு இருக்கிறேன் என்று திரும்ப ஒரு முறை சொல்லுகிறக்காக நன்றி. ஆசீர்வதி, வழி நடத்தும், பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஆமென்.